Welcome to Lanka Today News. இது இன்றைய உலக செய்திகளின் தொகுப்பு. முதலில் தலைப்புச் செய்திகள். அமெரிக்காவுக்கு போட்டியாக சீனாவின் புதிய முயற்சி. இந்தோனேசியா மத வழிபாட்டு தலத்தில் குண்டுவெடிப்பு, 50 பேருக்கும் மேற்பட்டோர் படுகாயம். அமெரிக்காவில் 500க்கும் மேற்பட்ட விமான சேவை ரத்து. ரஷ்யர்களுக்கான விசா விதிகளில் கிடுக்குப்பிடி, ஐரோப்பிய ஒன்றியம் அதிரடி நடவடிக்கை. ரஷ்யாவிடமிருந்து கச்சா எண்ணெய் வாங்குவதை மோடி நிறுத்திவிட்டார். அடுத்த வருடம் இந்தியா செல்வேன் ட்ரம்ப். மெலிசா புயல், கியூபா ஜமைக்காவுக்கு 20 டன் நிவாரணப் பொருட்களை அனுப்பிய இந்தியா. வெள்ளை மாளிகையில் ட்ரம்ப் கண்முன் மயங்கி விழுந்த நபர், வீடியோ வைரல். இனி விரிவான செய்திகள். பிலிப்பைன்ஸை புரட்டி போட்ட கல்மேகி புயல் காரணமாக 140 பேர் பலியான நிலையில் 130 பேரை காணவில்லை என்று அந்த நாட்டு தகவல்கள் குறிப்பிடுகின்றன. கல்மேகி புயல் மற்றும் வெள்ளத்தால் இதுவரை 140 பேர் உயிரிழந்தனர். 100க்கும் மேற்பட்டோரை காணவில்லை. செபு மாகாணம் அடங்கிய பிராந்தியத்தை புயல் கடந்த பிறகு கார்களும் ஆற்றங்கரையோர வீடுகளும் மற்றும் கண்டெய்னர்களும் கூட வெள்ளத்தில் அடித்துச் செல்லப்பட்டன. பிலிப்பைன்ஸில் வசித்த 5 லட்சம் மக்கள் இடம்பெயர்ந்துள்ளனர். இந்த நிலையில் பேரழிவு ஏற்பட்டதை தொடர்ந்து பிலிப்பைன்ஸ் நாட்டின் அதிபர் பெர்டினன் மார்கோஸ் நெருக்கடி நிலை பிரகடனத்தை செய்திருக்கின்றார். அமெரிக்க அதிபர் மாளிகையான வெள்ளை மாளிகையின் ஓவல் அலுவலகத்தில் உடல் பருமன் குறைப்பு மருந்துகளின் விலையை குறைக்கும் ஒப்பந்தம் நேற்று மேற்கொள்ளப்பட்டது. இந்த ஒப்பந்தத்தின் போது மருத்துவ அதிகாரிகள் உட்பட மருந்து நிறுவனங்களின் நிர்வாகிகளும் கலந்து கொண்டனர். மருந்து விலை குறைப்பு குறித்து நிர்வாகி ஒருவர் பேசிக் கொண்டிருக்கும் போது பின்னால் நின்று கொண்டிருந்த நோவா நஸ்டிக் நிறுவனத்தின் நிர்வாகிகளுடன் விருந்தினராக வந்திருந்த கார்டன் பின்லே என்பவர் திடீரென மயக்கமடைந்து கீழே விழுந்திருக்கின்றார். உடனே அவருக்கு சிகிச்சை அளிக்கப்பட்ட நிலையில் ஒரு மணி நேர இடைவெளிக்கு பின்னர் நிகழ்வு மீண்டும் தொடங்கியிருக்கிறது. அந்த நிர்வாகி நீண்ட நேரமாக நின்று கொண்டிருந்ததால் மயக்கம் ஏற்பட்டதாகவும் அவர் உடல் நலமுடன் இருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. இந்த உடற்பருமன் மருந்து விலை குறைப்பு ஒப்பந்தம் மூலம் நிறுவனங்கள் தங்கள் மருந்துகளை நுகர்வோருக்கு நேரடியாக விற்க முடியும் என்று கூறப்படுகிறது. மேலும் லட்சக்கணக்கான அமெரிக்கர்களுக்கு GLP-1 மருந்தை மிகவும் மலிவான விலையில் கொடுக்கவும் ஒப்பந்தத்தில் வழிவகை செய்யப்பட்டிருக்கின்றது. சீனாவின் மிகவும் திறமையான விமானம் தாங்கி கப்பலான புஜியான் இன்று உத்தியோகபூர்வமாக சேவையில் இணைத்துக் கொள்ளப்பட்டிருக்கின்றது. இது கடற்படை மேலாதிக்கத்தில் அமெரிக்காவை முந்திக்கொள்ளும் முயற்சியில் சீனாவுக்கு குறிப்பிடத்தக்க முன்னேற்றத்தை வழங்கும் என எதிர்பார்க்கப்படுவதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. சீன ஜனாதிபதி ஜி ஜின்பிங் இந்த வார தொடக்கத்தில் ஹைனான் தீவில் உள்ள துறைமுகத்தில் குறித்த கப்பலை பார்வையிட்டிருந்தார். புஜியான் சீனாவின் மூன்றாவது மற்றும் மிகவும் மேம்பட்ட விமானம் தாங்கி கப்பலாகும். இதில் 3 வகையான விமானங்களை ஏவக்கூடிய மின்காந்த கவன்கள் உள்ளதாக சீன ஊடகங்கள் தெரிவித்திருக்கின்றன.
EMALS எனப்படும் புதிய தொழில்நுட்பம் விமானங்கள் அதிக ஆயுதங்களை சுமந்து செல்ல அனுமதிக்கின்றது. இதனால் அதிக தொலைவில் உள்ள எதிரி இலக்குகளை தாக்க முடியும் எனவும் ஊடகங்கள் வெளியிட்டுள்ள செய்தியில் குறிப்பிடப்பட்டுள்ளது. சீனா வடிவமைத்துள்ள இந்த கப்பல் அமெரிக்காவுக்கு போட்டியாக இருக்கும் என எதிர்பார்க்கப்படுகின்றமை குறிப்பிடத்தக்கது. மெலிசா புயலால் பாதிக்கப்பட்ட கியூபா மற்றும் ஜமைக்கா ஆகிய நாடுகளுக்கு தலா 20 டன் அளவிலான நிவாரணப் பொருட்களை இந்திய அரசு அனுப்பியிருக்கிறது. அட்லாண்டிக் பெருங்கடல் பகுதியில் கடந்த சில நாட்களுக்கு முன்பு உருவான மெலிசா புயல் ஜமைக்கா, கியூபா உள்ளிட்ட நாடுகளில் கரையை கடந்திருக்கிறது. வரலாற்றில் மாபெரும் சக்தி வாய்ந்த புயலாக அறியப்படும் மெலிசா புயலால் கரீபியன் பகுதியில் உள்ள நாடுகள் பலத்த பொருள் மற்றும் உயிர் சேதங்களை சந்தித்துள்ளன. இந்த நிலையில் மெலிசா புயலினால் அதிகம் பாதிக்கப்பட்ட நாடுகளான ஜமைக்கா மற்றும் கியூபாவுக்கு இந்தியா சார்பில் தலா 20 டன் அளவிலான நிவாரணப் பொருட்களை மத்திய அரசு அனுப்பி வைத்துள்ளது. இதில் மருந்துகள், மின்சார ஜெனரேட்டர்கள், தற்காலிக கூடாரங்கள், சுகாதார பொருட்கள் உள்ளிட்ட அத்தியாவசிய பொருட்கள் அனைத்தும் சிறப்பு விமானங்கள் மூலம் அந்த நாடுகளுக்கு அனுப்பி வைக்கப்பட்டிருக்கின்றன. இதனைத் தொடர்ந்து கியூபா தலைநகர் ஹவானா மற்றும் ஜமைக்கா தலைநகர் கிங்ஸ்டன் ஆகிய நகரங்களுக்கு இந்தியா அனுப்பி வைத்த நிவாரணப் பொருட்கள் அனைத்தும் சென்றடைந்ததாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. இந்தோனேசியாவில் இன்று மத வழிபாட்டு தலத்தில் குண்டுவெடிப்பு சம்பவத்தில் 50க்கும் மேற்பட்டோர் படுகாயமடைந்துள்ளதாக கூறப்படுகின்றது. இந்தோனேசிய தலைநகர் ஜகர்தாவில் கலபா கார்டிங் பகுதி காணப்படுகின்றது. இங்கு இஸ்லாமிய மத வழிபாட்டு தலமான மசூதி காணப்படுகின்றது. இந்த மசூதியில் மதப்பள்ளியும் காணப்படுகின்றது. இந்த நிலையில் இந்த மத வழிபாட்டு தலத்தில் வெள்ளிக்கிழமை ஏராளமான இஸ்லாமிய மதத்தினர் வழிபாடு செய்து கொண்டிருந்தனர். அப்போது மத வழிபாட்டு தலத்தில் திடீரென குண்டு வெடித்திருக்கின்றது. இந்த குண்டுவெடிப்பு அங்கிருந்த பள்ளியிலும் பாதிப்பை ஏற்படுத்தி இருக்கிறது. இந்த குண்டுவெடிப்பில் வழிபாட்டில் ஈடுபட்டு கொண்டிருந்தவர்கள் மதப்பள்ளி மாணவர்கள் உட்பட 54 பேர் படுகாயமடைந்திருக்கின்றனர். தகவல் அறிந்து விரைந்து சென்ற போலீசார் காயமடைந்தவர்களை மீட்டு மருத்துவமனையில் சிகிச்சைக்கு அனுமதித்திருக்கின்றனர். மேலும் இந்த குண்டுவெடிப்பு தொடர்பாக விசாரணை நடைபெற்று வருகின்றது. அமெரிக்க அரசின் பல்வேறு துறைகளுக்கான செலவின மசோதா நாடாளுமன்றத்தில் நிறைவேறாததால் அரசு நிர்வாகம் கடந்த மாதம் முதல் முடங்கியிருக்கிறது. இதனால் அமெரிக்க அரசுக்கு சொந்தமான விமான நிறுவன பணியாளர்களுக்கு ஊதியம் வழங்குவதில் சிக்கல் ஏற்பட்டு பலரும் கட்டாய விடுப்பில் வீட்டுக்கு அனுப்பப்பட்டுள்ளனர். மேலும் விமானங்களை இயக்க போதிய நிதி ஒதுக்கீடு செய்யப்படாததால் நியூயார்க், லாஸ் ஏஞ்சல்ஸ், சிகாகோ உள்ளிட்ட 40 நகரங்களில் 10% விமான சேவை நிறுத்தப்படுவதாக போக்குவரத்து துறை மந்திரி அண்மையில் தெரிவித்திருந்தார். பின்னர் இதில் திருத்தம் செய்யப்பட்டு முதல் கட்டமாக 4%, அதாவது 500 விமான சேவை ரத்து செய்யப்பட்டுள்ளது. மிகவும் குறுகிய காலத்தில் இந்த அறிவிப்பு வெளியிடப்பட்டதால் பயணிகள் கடும் அவதியடைந்திருக்கின்றனர்.
மேலும் அரசு நிர்வாக செலவை ஈடுகட்டுவதற்கான மசோதா தற்போதைக்கு நாடாளுமன்றத்தில் நிறைவேற சாத்தியமில்லை என்பதால் வருகிற 14ஆம் தேதிக்குள் 10% விமான சேவை ரத்து செய்யப்படும் என அறிவிப்பு வெளியாகி இருக்கின்றதால் பரபரப்பான நிலைமை ஏற்பட்டிருக்கின்றது. இதன் மூலம் நாளொன்றுக்கு 1800 விமானங்கள் ரத்து செய்யப்படுவதுடன் 2,68,000 பயணிகள் பாதிக்கப்படுவர் என தகவல்கள் வெளியாகியிருக்கின்றது. மேற்கத்தைய தடைகளை பொருட்படுத்தாமல் இந்தியா ரஷ்யாவிடமிருந்து கச்சா எண்ணெய் வாங்கி உக்ரைன் போருக்கு நிதியளிப்பதாக அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் குற்றம் சாட்டி வருகிறார். இதற்கு அபராதமாக இந்திய பொருட்களுக்கு 50% கூடுதல் வரியை அவர் விதித்திருந்தார். வர்த்தக பதற்றங்களை தவிர்க்க இரு நாடுகளின் பிரதிநிதிகளும் பேச்சுவார்த்தை நடத்தி வருகின்றனர். இதற்கிடையே இந்தியா ரஷ்யா கச்சா எண்ணெய் வாங்குவதை குறைத்து விட்டதாக ட்ரம்ப் கூறி வருகிறார். இந்த நிலையில் நேற்று வெள்ளை மாளிகையில் செய்தியாளர்களிடம் பேசிய ட்ரம்ப், இந்தியாவுடனான நமது பேச்சுவார்த்தைகள் நல்ல முறையில் சென்று கொண்டிருக்கின்றன. மோடி எனது நண்பர், நல்ல மனிதர். ரஷ்யாவிடம் இருந்து எண்ணெய் வாங்குவதை அவர் நிறுத்திவிட்டார் என்பது நல்ல விஷயம். என்னை அவர் இந்தியாவுக்கு வருமாறு அழைத்தார். நான் அடுத்த வருடம் இந்தியாவுக்கு செல்ல திட்டமிட்டுள்ளேன் என்று அவர் தெரிவித்திருக்கின்றார். தொடர்ந்து பேசிய அவர், நான் முடிவுக்கு கொண்டு வந்த 8 போர்களில் 5 அல்லது 6 போர்கள் வரி விதிப்புகளால் முடிவுக்கு வந்தன. அணு ஆயுத நாடுகளான இந்தியாவும் பாகிஸ்தானும் மோதலில் ஈடுபட்டு கொண்டிருந்த போது நீங்கள் சண்டையை நிறுத்தாவிட்டால் நான் உங்கள் மீது வரி விதிப்பேன் என்று கூறி 24 மணி நேரத்துக்குள் நான் போரை முடித்து வைத்தேன். இந்த போரில் 8 விமானங்கள் சுட்டு வீழ்த்தப்பட்டன. வரி விதிப்பு இல்லை என்றால் அந்த போரை என்னால் நிறுத்தி இருக்க முடியாது என்று அவர் மீண்டும் தெரிவித்திருக்கின்றார். ரஷ்ய குடிமக்களுக்கான விசா விதிகளை ஐரோப்பிய ஒன்றியம் கடுமையாக்கியுள்ளது. உக்ரைன் மீதான போர் நடவடிக்கை காரணமாக ரஷ்ய குடிமக்களுக்கான விசா விதிகளை ஐரோப்பிய ஒன்றியம் கடுமையானதாக மாற்றியிருக்கிறது. இந்த புதிய விதிமுறைகள் மூலம் ரஷ்ய குடிமக்கள் இனி பல முறை ஐரோப்பிய நாடுகளுக்குள் நுழைய முடியாது. அதாவது பலமுறை நுழைவதற்கான விசாவை பெற முடியாது. இதனால் ரஷ்ய குடிமக்கள் இனி ஒவ்வொரு முறையும் ஐரோப்பிய நாடுகளுக்குள் நுழையும் போது புதிய விசாவுக்கு விண்ணப்பிக்க வேண்டும். அது மாத்திரமன்றி விசா விண்ணப்பமும் தீவிரமான பாதுகாப்பு மதிப்பீட்டுக்கு உட்படுத்தப்படும் என தெரிய வந்திருக்கின்றது. தீவிரமான கட்டுப்பாடுகள் விதிக்கப்பட்டிருந்தாலும் சில குழுக்களுக்கு இந்த விசா கட்டுப்பாடுகளிலிருந்து விலக்கு அளிக்கப்பட்டிருக்கின்றது. அதன்படி மனித உரிமை ஆர்வலர்கள், சுயாதீன பத்திரிகையாளர்கள் ஆகியோருக்கு விதிவிலக்கு வழங்கப்பட்டிருக்கின்றது. இந்த புதிய விசா கட்டுப்பாடு குறித்து பேசிய ஐரோப்பிய ஒன்றியத்தில் வெளியுறவு மற்றும் பாதுகாப்பு கொள்கை உயர் பிரதிநிதி காஜா கல்லாஸ், ஐரோப்பிய ஒன்றியத்தையும் அதன் குடிமக்களையும் பாதுகாப்பது எங்கள் கடமை என குறிப்பிட்டிருக்கின்றார். ஐரோப்பிய ஒன்றியத்தில் சுதந்திரமாக நடமாடுவது சலுகை மட்டுமே, அது உரிமை இல்லை எனவும் உறுதியாக தெரிவித்துள்ளார்.